Dharmapuri மாவட்டம் பென்னாகரம் பாப்பாரப்பட்டி பகுதியில் பாப்பாரப்பட்டி காவல் ஆய்வாளர் குமரவேல் உத்தரவின் பேரில் பாப்பாரப்பட்டி மின்வாரிய அலுவலகம் அருகே காவல் உதவி ஆய்வாளர் மாரி மற்றும் உதவி காவல் ஆய்வாளர் ராஜாராம் ஆகியோர் வாகன தணிக்கை மேற்கொண்டு வந்தனர். அப்போது அவ்வழியாக வந்த இருசக்கர வாகனத்தை நிறுத்தி வாகனத்தில் இருந்த இரண்டு இளைஞர்களை விசாரித்ததில் அந்த இளைஞர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தனர். அதில் சந்தேகமடைந்த காவல்துறையினர் அவர்கள் இருசக்கர வாகனத்தையும் அவர்கள் வைத்திருந்த பையையும் சோதனை செய்ததில் அவர்கள் பதுக்கி வைத்து கடத்தி செல்ல இருந்த மூன்று கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்து பின்னர் இரண்டு இளைஞர்களையும் அவர்கள் ஓட்டி வந்த இருசக்கர வாகனத்தையும் காவல்துறையினர் கைப்பற்றி பாப்பாரப்பட்டி காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை செய்ததில் பனைக்குளத்தைச் சேர்ந்த செல்வ மகன் கார்த்திகேயன், மற்றொருவன் வெள்ளானமுத்தூரைச் சேர்ந்த முருகேசன் மகன் தமிழரசன் என்பதும் தெரியவந்தது. மேலும் விசாரித்த போது இவர்கள் இருவரும் இருசக்கர வாகனத்தில் கோயமுத்தூரிலிருந்து ஒசூருக்கு விற்பனைக்காக கஞ்சா கடத்தி சென்றது தெரியவந்தது. பின்னர் காவல்துறையினர் அவர்களிடமிருந்த மூன்று கிலோ கஞ்சாவையும் அவர்கள் ஓட்டி வந்த இருசக்கர வாகனத்தையும் பறிமுதல் செய்து இருவரையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தருமபுரியிலிருந்து ரிப்போர்ட்டர் சீனிவாசன்.